வணக்கம், நான் Ameer and you guys வாட்சிங் Voice of Vanigan. நான் வீட்டில் இருந்து வியாபாரம் பண்ணுறேன். எனக்கெல்லாம் வந்து 8000 ரூபாயே பெரிய விஷயம், 6000 ரூபாயே பெரிய விஷயம், 10,000 ரூபாய்க்கு நான் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். நான் பெரிய நாங்கள் நிறையா கடை வச்சுருக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே, அவங்களுக்கு ஓகே. சிறுசாக வந்து வீட்டில் இருந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த 8000 ரூபாய் காசுன்றது ரொம்ப பெருசுங்க. அவங்க வாங்கி ஒரு 2 செல்ஃபில் வச்சுருப்பாங்க. வீட்டில் யாராவது வந்தால் அந்த செல்ஃபில் இருந்து கூப்பிட்டு காமிப்பாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க கிரெடிட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்களெல்லாம் ஏமாத்துறதுக்குன்னு ஒரு குரூப்ஸ் இருக்கானுங்க பாருங்கள், ரொம்ப பாவப்பட்டது. நீங்கள் எப்படி தெளிவாக இருக்கலாம்? ஆக்சுவலாக நீங்கள் ஏமாறுறது உங்களுக்கே தெரியுங்க. ஏமாறுறது தெரியும், ஏமாற மாட்டோம், ஓகே ஒரு ரிஸ்க் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கிட்டு அவனுக்கு காசை கொடுத்து அப்படி ஏமாறுவீங்க. எவனாவது ஒருத்தன் உங்களை ஏமாத்துறான்னா நிறைய கொஸ்டின் கேளுங்க, பிசுறு தட்டும், கண்டிப்பாக பிசுறு அடிக்கும். வந்துச்சுனாலே விட்டுருங்க, தேவையில்லை. அதில் எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்க? உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கிறணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? நான் சம்பாரிச்ச காசு, நான் கொஸ்டின் கேட்குறேன், எனக்கு கரெக்டாக நீ கொடுக்க முடிஞ்சால் சொல்லு, இல்லைன்னு விட்டு போயிட்டே இரு. எனக்கு அப்படி பிஸ்னஸே வேண்டாம். 1000 பேர் இருக்கான். ஸோ ஏமாத்துறவன் எப்படியா இருந்தாலும் மிரட்டியும் பார்ப்பான். இவ்வளோ கொஸ்டின் கேட்டால் எனக்கு தேவையில்லை போங்க, எனக்கு நிறையா கஸ்டமர் போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு அப்படி விட்டுருங்க. தயவு செஞ்சு இனிமேல் ஏமாறாதீங்க. ஏமாறுறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. தெரிஞ்சும் நான் சொன்னாப்புல உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கிட்டு ஓகே இல்லை ஏமாறாமல் இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க. பட் அதனால அவங்களுக்கு தூக்கம் கெட்டு அது மெட்டீரியல் வர்ற வரைக்கும் இது கிட்ட கடைசியில் அவன் அவங்கள பிளாக் பண்ணி மித்த என்னென்னமோ பண்ணி எதுவுமே செய்ய முடியாது. ஸோ மோஸ்ட்லி அந்த மாதிரி ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. அதுக்குண்டான சொல்யூஷன் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ 2 நாள் வந்து எனக்கு ஆக்சுவலாக உடம்பு சரியில்லை. நான் மெயில்ஸும் செக் பண்ண முடியல, கால்ஸும் அட்டன் பண்ண முடியல, நிறைய கால்ஸ் மெசேஜஸ் எக்கச்சக்கமாக வருது. ஹோப் you guys understand. என்னால் பண்ண முடியல. பட் அதனால தான் நான் வீடியோவில் எல்லாத்தையும் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் மதுரையில் வந்து ஒரு குடோன் ரெடி பண்ணிட்டுருக்கேன். ரொம்ப எனக்கு ஆடம்பரமாக அப்படி இப்படி இல்லை. நம்மளோட நோக்கம் வந்து விற்கணும். அங்கேருந்து வாங்கி இங்கே நம்ம ஷேர் பண்ணிக்கிறணும். அங்கே 140 ரூபாய்க்கு வாங்குறோமா, அந்த 140 ரூபாய்க்கு இங்கே வாங்கிட்டு வந்து நம்மளோட ஜிஎஸ்டி அண்ட் நம்மளோட அந்த குடோன் சார்ஜஸ், அங்கே யார் வேலைக்கு போட்டிருந்தா இது அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் போக அதை நம்ம எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு, சரிங்களா? ப்ராஃபிட் இல்லாமல் நம்ம எல்லாருமே அதை ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த மெட்டீரியல்ஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அதுதான் நடக்க போகுது. பட் அவசரப்படாதீங்க. இப்போ தான் அதை இனிஷியேட் பண்ணியிருக்கோம், இப்போ தான் பண்ணியிருக்கேன். நான் சூரத்தில் போட்டது கூட இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு பாருங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குன்னு போட்டது தான் இதெல்லாம், ஹோல்சேலுக்குன்னு போடல. பட் இதை நான் பிரித்து கொடுக்குறேன். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாங்க, அண்ணா நான் வந்து வீட்டில் இருந்தே பண்ணுறேன், பட் என்னால் வாங்கி கூட இன்வெஸ்ட் பண்ணி கூட என்னால் வந்து வாங்கி வச்சு நான் பண்ண முடியாது. பட் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் எனக்கு கொடுங்க, காமிங்க. என்னோட கிளைண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு போஸ்ட் பண்ணிடுங்க. Of course it's going to be genuine. உங்கள் கான்டாக்டை நான் திருடிட மாட்டேன், அந்த பாவம் எனக்கு வேண்டாம். ஸோ நீங்கள் கேட்குற ஆளுக்கு அந்த இதை நான் அனுப்பிச்சிடுறேன். நான் சொன்னாப்பில் ஓப்பனாகவே பேசுவோம் எல்லாமே. 3 ஷேரிங் போகும். ஒன்று எனக்கு ஒரு ஷேர் வரும், உங்களுக்கு ஒரு ஷேர் வரும், இன்னொரு கொரியர் கம்பெனிக்கு ஒரு ஷேர். ஈக்குவலாக தான் பண்ண போகிறோம். 50 ரூபானா உங்களுக்கு 3 பேருக்கு 50 50 ரூபா, அவ்வளோதான். அதுதான் நம்ம மார்க்கெட்டாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் நான் ஆக்சுவலாக அந்த குரூப் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு சில பேர்லாம் வந்து சிங்கிள் பேரண்ட்டு, ஜாப்லெஸ்ஸு, நல்லா வாழ்ந்து கெட்டவங்க, இப்போ எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனால் அது சொல்கிற கூச்சப்படுறாங்க, அந்த மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் அப்படி நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் அதை பண்ணுறேன்.
ஸோ இந்த தீபாவளி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் இப்போ தான் ரூம் பார்த்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் ஒரு 2 வாரத்தில் எனக்கு ஸ்டாக்ஸ்லாம் ஃபுல்லாக வரும். வந்ததுக்கப்புறம் ஒரு லைவ் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதில் தயவு செஞ்சு அந்த ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் முழிச்சுக்கோங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருங்க. கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணிக்கோங்க. அதான் சொல்கிறேன். ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒரே ஒரு டைம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பேன்னு கிடையாது. நான் வந்து எவ்ரி வீக் நான் கண்டிப்பாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் சேல்ஸ் சூப்பராக பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். அப்புறம் அந்த காசு கொடுத்துட்டு திருப்பி வராமல் ஏமாற்றப்படுறோம் பார்த்தீங்களா, அவங்களோட என்ன இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மித்தவங்க போய் இது சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோல்சேல் கடைக்காரன்ட்ட சொன்னா நான் ரொம்ப பெருமைப்படுவான், சிக்னியாடா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தானே எங்கிட்ட தாண்டா வருவீங்க, இப்பெல்லாம் ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு எவனாச்சும் இருந்தால் தாண்டா எங்கிட்ட வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைப்பாங்க. கண்டிப்பாக நம்ம அதை வெளியிலையும் சொல்லிட மாட்டோம். சொந்த அதாவது இன்னொன்று என்ன சொல்கிறேன், அப்படி ஏமாற்றப்படுறவங்க தயவு செஞ்சு பேக் அடிச்சிடாதீங்க. எவனாவது ஒருத்தன் நம்மளை இப்படி தூண்டி விட்டாலோ இப்படி ஏமாத்தினாலோ அங்கே தான் நம்மளுக்கு அந்த அந்த ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டை டச் பண்ணுறப்ப தான் நம்ம ரொம்ப ஹைட்டாக சூப்பராக செம்மையாக போவோம். ஏமாத்திட்டான்ல, இனிமேல் லைஃப்பில் எவன்டனாச்சும் இப்படி ஏமாறுவோம் சொல்லுங்கள்? ஏமாந்தவங்க இனிமேல் இப்படி ஏமாந்துருவோமா? கண்டிப்பாக ஏமாறவே மாட்டோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். அதே டயத்தில் ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி போயிடக்கூடாது. நம்ம முன்னாடி வரணும், இன்னும் வந்து நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். பட் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்மளுக்குலாம் வந்துங்க நம்ம அம்மா அப்பா வந்து பெருசாக இந்த பிஸ்னஸில் வேரூண்டி நல்ல செம்ம பிஸ்னஸ், எல்லாரும் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு வந்து எடுத்து சொல்ல என்னோட அம்மா அப்பா சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படி சொல்லி நம்ம ஏமாந்தோம்னா அசிங்கப்படலாம், அவமானப்படலாம், எல்லாம் சொல்லி இப்படி திமிர் எடுத்து போய் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்படி சொல்ல யாருமே கிடையாது. நம்மளாக தான் கற்றுக்கிறணும். ஸோ நீங்கள் கற்றுக்கிறீங்க அவ்வளோதான். பட் கற்றுக்கிறப்ப தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக கற்றுக்கோங்க. ஏமாந்துட்டீங்க விட்டுருங்க. இனிமேல் யாரும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வைக்கிறவங்க இப்படி ஏமாறாதீங்க. ஸோ அவன் செம்மையாக போடுவான், சூப்பராக போடுவான், கேட்டலாக்லாம் அருமையாக போடுவான், அந்த ஃபார்மெட்லாம் சூப்பராக டைப் பண்ணி போட்டு 500 ரூவா இருக்கிற சாரீஸ்லாம் அவன் போட்டு 300 ரூவான்றான், 250 ரூபான்றான். நான் இந்தியா மார்ட்டில் பார்த்தேன் போட்டேன்றாங்க, 3000 ரூபா போட்டேன், 5000 ரூபா போட்டேன்னு வரலன்றாங்க, யூடியூப் பார்த்து போட்டேன்றாங்க வரலன்றாங்க. அண்ட் ஒன் மோர் சாரீஸ் வந்து தயவு செஞ்சு நாங்கள் போய் கேட்ட வரைக்கும் ரெனியல் சாரீஸ் சூரத்தில் ஸ்டார்டிங்கே 140 ரூபா தான். பாக்ஸுக்கு ஒரு 10 ரூபா அதுதான் ரேட்டு. அதுக்கு கீழே யாராவது உங்களுக்கு சாரீஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், mark my word, that is seconds. Use பண்ணிவிட்டு கங்கை ரிவரில் வந்து தூக்கி போட்டு போவாங்க அந்த சாரி. உங்களுக்கு தெரியும், அந்த புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு அவங்க அந்த ட்ரெஸ் போட்டுட்டு குளிச்சோன்னே அதை கழட்டி போட்டு அப்படியே வந்துருவாங்க தீட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ் அதுதான், அது சைடில் பிசுறு அடிக்கிறதுலாம் கட் பண்ணிவிட்டு அழகாக பார்டர்லாம் தச்சுட்டு அந்த மாதிரியும் பண்ணி செகண்ட்ஸில் ஓடிடும். ஸோ 120 ரூபாய்க்கு ஒருத்தர் கொடுக்குறாங்க, 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 95 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 75 ரூபா கொடுக்குறாங்கன்னா that's are all second sarees. So அதில் வந்து தயவு செஞ்சு இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டாங்க, வீடியோ அமுச்சு விட்டு இந்த மாதிரி போடுறாங்க, நான் 37 ரூபா 87 ரூபா சாரி போடுறாங்கண்ணா, இதெல்லாம் கிடைக்குமா? பாசிபிளாக? கண்டிப்பாக பாசிபிள் கிடையாது. நீங்கள் அந்த மார்க்கெட் போய் பாருங்கள், அந்த சலசார் கேட்டை நீங்கள் போய் பாருங்கள். என்ட்ரன்ஸ் போனோடனே 4-5 ஃப்ராடு இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 2 வரும். வந்தோடனே 87 ரூபாய்க்கு சாரீஸ் இருக்குது, 85 ரூபாய்க்கு சாரீஸ் இருக்குது, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நிறையா வருவான். ஸோ அவனுங்களெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி போகணும். ஸோ அந்த மாதிரி போய் மாற்றுறது தான் இந்த மாதிரி கேட்டகரிஸ். ஸோ நான் யூடியூப் வீடியோ பாட்டு நான் அங்கே ஆர்டர் பண்ணிட்டேன், அவனை மட்டும் நம்பி நான் சூரத் போகிறேன் இறங்கிட்டேன் அப்படின்னு ஒருத்தரை மட்டும் நம்பி தயவு செஞ்சு சூரத் போகாதீங்க, இறங்காதீங்க. நீங்கள் மார்க்கெட்டை ரிசர்ச் பண்ணணும். நான் ஒரு புள்ளி வச்சுட்டேங்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துட்டேன். அதை சுற்றிலும் ரவுண்ட் அடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான். அப்படியெல்லாம் பண்ணி நம்ம தெளிவாக வந்தோன்னா தான் ஜெயிப்போமே ஒழிய, யாராவது குழந்த மாதிரி கையை பிடிச்சிட்டு என்ன மறுபடியும் கூட்டிகிட்டு போகணும், அவங்களே நம்மளுக்கு வாங்கி கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும்னு சொன்னோன்னா நம்மளோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ தனியாக போய் நிற்கணும், சுற்றணும். தமிழ் மட்டும் தான் தெரியும், இங்கிலீஷ் ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னால் சுற்றிட்டு வாங்க.
ஒன்றுமே தெரியாத வடக்கன்லாம் அங்கே குஜராத் அவன் என்ன இருக்கட்டும், பெங்காலியாக இருக்கட்டும், யூபியில் இருந்துக்கிட்டும் வந்து ஒன்றுமே தெரியல ஒரு லாங்குவேஜும். இங்கே வந்துட்டு ஹிந்தியை மட்டும் பேசிட்டு நம்மகிட்ட அவன் இந்த ஊரில் பொழைக்கலையா? ஒரு 6 மாதம் கழிச்சு பார்க்குறப்ப அவன் சரளமாக தமிழ் பேசலையா? ஸோ அவங்களும் அப்படி இருக்கப்ப ஏன் நம்ம பண்ண முடியாது? தமிழுங்க. ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் நம்ம செம்மையாக வாழ்ந்துருக்குறோம். நிறைய ஊர் போய் சுற்றி நிறைய வணிகம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒரு உதாரணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஊர் சுற்றலாம். தமிழை வச்சுட்டு மட்டும் போய் ஜெயிச்சுட்டு வாங்க. கான்ஃபிடென்ட் இருந்தால் போதும், அவ்வளோதான். எல்லா ஏரியாவும் சுற்றி பாருங்கள், ரியலைஸ் பண்ணுங்கள். ஒரு ஏரியாவுக்கு போகிறேன்னா சுற்றியில் என்ன நடக்குது, என்ன மாதிரி நடக்கும், கண்ணை மூடிட்டு பிளாங்காக இவனை நம்பி போகிறேன்னு சொல்லி அப்படி மட்டும் ஏமாந்துடாமல் தயவு செஞ்சு எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துங்க. அண்ட் நம்மளுக்கு இந்த தீபாவளி வந்து கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் அடுத்த தீபாவளி கண்டிப்பாக நம்ம ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுவோம். உங்கள் எல்லாட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுவோம். நானும் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி செம்மையாக பிஸ்னஸ் பண்ணுவோம். Thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன் அமீர். Thank you.